நீங்க மதுரையினுடைய வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா ஆளுடைய நாச்சி தான், அங்கே இருக்க நீ தான். மீனாட்சின்னு பழைய கல்வெட்டுல இல்ல, சோழர் காலத்துல பாண்டியர் காலத்துல எல்லாம் இல்ல. நாயக்கர் வர்றப்ப மீனாட்சி அப்படின்னு சமஸ்கிருதத்துல பேர் வச்சுட்டானுங்க. இன்னைக்கு வரைக்கும் சமஸ்கிருத பேருனே தெரியாம மக்கள் அதை வந்து தமிழ் பேருன்னு இன்னைக்கு நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். ஒரு தெய்வத்துக்கு எப்படி வந்து சமஸ்கிருதத்துல பேர் வைக்க நீங்க விட்டீங்க?
இது இப்பதான் நடந்திருக்கா இல்ல தெலுங்கர்கள், குறிப்பா விஜயநகர ஆட்சி காலத்திலேயே நடந்திருக்கு?
தெலுங்கரோட ஆட்சியில, விஜயநகர ஆட்சிகள்ல நடந்தது, தெலுங்கரோட ஆட்சியில நடந்தது. இங்க வந்துட்டு கோயில்கள் இருக்கக்கூடிய கடவுள் பேரெல்லாம் மாத்திருக்காங்க, கடவுள் பேரை மாத்திருக்கிறாங்க, ஊர் பேரை மாத்திருக்கிறாங்க.
இங்க இருக்கிற கோயில்களை வந்து பெயர் மாற்றம்.
திருமுதுகுன்றம்ங்கிறது ஊர் பேரு, திருமுதுகுன்றம். இதான் வந்துட்டு அருணகிரிநாதர் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஊருக்கு பேரு. அது திருமுதுகுன்றம்ங்கிறத சமஸ்கிருதத்துக்கு மாத்தி முதுமைங்கிறதுக்கு விருத்தம் அப்படின்னு பேர் இல்ல, விருத்தர் அப்படின்னா வயசானவர்னு அர்த்தம். ஆசலம்னா மலை, விருத்தாசலம் அப்படின்னா இன்னைக்கு இந்த பேருக்கு வச்சிருக்காங்க. இன்னைக்கு விருத்தாசலத்துக்கு திருமுதுகுன்றம்னு பேர் இருந்துச்சு, நம்மளுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அப்ப இந்த ஊர்களுக்காவது பரவாயில்ல, பேர் மட்டும் மாறி இருக்கு. இப்படியே நம்ம விட்டோம்னா திருவண்ணாமலைங்கிற ஒரு இடத்த நம்ம இழந்துரும். ஏற்கனவே நம்ம பாக்குறோம், பல்வேறு இடங்கள்ல வந்துட்டு இவங்க ஆட்சி நடந்தா கூட இவங்களால சட்டம் ஒழுங்கு நிலைநாட்ட முடியறதில்ல. திருப்பூர்ல எல்லாம் பார்த்தா தமிழர் அல்லாதவர்கள் தான் பெரிய எண்ணிக்கையில இருக்கிறாங்க.